Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my we three ஆட்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இன்றைக்கி வந்து எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸ்க்கான பெயில் வந்து விசாரணைக்கு வந்துச்சு. ஸோ பெயில் விசாரணை வந்து நடந்து முடிஞ்சிருச்சுங்க. எல்லாருமே வந்து ரொம்பவே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பெயில் வந்து இன்றைக்கி எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸ்க்கும் கிடச்சிருச்சுங்க. நம்ம வந்து போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், எப்படியாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக பெயில் வந்து கிடச்சிரும், அதுக்கான அறிகுறி எல்லாமே போன ஆர்கியூமெண்ட்லேயே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா நம்மளோட நம்பிக்கை வந்து வீண் போகலைங்க. இன்றைக்கி வந்து பெயில் எல்லாருக்குமே கிடச்சிருச்சு. கடவுளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே நன்றி சொல்லணுங்க. ஸோ நம்ம வந்து ஒன் இயராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணுறதுல வந்து எந்த தப்புமே கிடையாதுங்க. ஸோ இப்போ பெயில் கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆகட்டும், மற்றபடி நிறுவனத்தை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்துட்டு எம்டி அடுத்தடுத்து செயல்களில் ஈடுபடுவார். அதை வந்து நம்மக்கிட்டையும் பேசுவாருங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அவ்வளோதாங்க, நாமளும் வந்து ஜெயிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது my we three ads members இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் வந்து அவளோட வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இதை பார்த்துட்டு அவங்களும் வந்து சந்தோஷப்பட்டுக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.